ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க கேழ்வரகு மாவு முறுக்கு தாங்க. இந்த கேழ்வரகு மாவு அவ்வளோ டேஸ்டியாக நல்லாயிருக்குங்க. சில குழந்தைங்க சாப்பிட்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்கலாங்க. முறுக்கு செஞ்சு கொடுத்துர்லாம், சாப்பிடுவாங்கங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, முறுமுறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. பாருங்கள், ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு அதில் மூணு கப்பு கேழ்வரகு மாவுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவுங்க. எதில் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதுதாங்க. கிண்ணமோ டம்ளரோ மெஷர்மெண்ட் கப்பு எதாக இருந்தாலும் ஒன்றுக்கு மூணுங்க. மூணு கப்பு கேழ்வரகு மாவுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவுங்க. அதுக்கு தேவையான அளவு உப்புங்க. எள் வந்து நான் கருப்பு எள்ளு தான் எடுத்துக்கிட்டேங்க. போட்டு நல்லா ஈவனாக கையால் நல்லா கலந்து விட்டுட்டு நார்மல் வாட்டரே ஊற்றிக்கலாங்க. பச்சை தண்ணி ஊற்றியே நீங்கள் பிசைஞ்சு எடுத்துடலாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிடுங்க. நல்லா இந்த அளவு பிசைஞ்சதும் வானலில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கோம்லங்க, அதை எடுத்து ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிடலாங்க. ஊற்றி அதையும் சேர்த்து நல்லா சுட போதுங்க. சுடும், கொஞ்சம் பொறுமையாக எடுத்து பாருங்கள், சுடும். கொஞ்சம் பொறுமையாக எடுத்து வச்சு அப்படியே அமுத்தி பிசைஞ்சு எடுத்துருங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அப்படியே நம்ம முறுக்கச்சில் போட்டு புழிய வேண்டியது தாங்க. சூப்பராக இருக்குங்க. சீக்கிரமாகவும் வெந்துடும், நல்லாவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும் கேழ்வரகு மாவு முறுக்குங்க. இப்போ நம்ம அச்சில் வந்து எண்ணெய் தடவிட்டு மாவை போட்டு அப்படியே பிழிஞ்சு எடுத்து வானலில் போட்டு எடுக்க வேண்டியதாங்க. காயணும், எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க. காஞ்சதுக்கப்புறம் போடுறேங்க, சரிங்களா? இதில் பாருங்கள், எண்ணெய் இந்த அளவு ஊற்றிருக்கேன். ஒரு நாலு நாலு முறுக்கா போட்டால் போதும், கொஞ்சம் தானே மாவு. அப்படியே ஒவ்வொன்றா புழிஞ்சு புழிஞ்சு நம்ம போட்டு எடுத்துடலாங்க. போட்டதும் உடனே திருப்பி விடாமல் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் பொறுமையாக ஸ்ப்ளிட் பண்ணி விடலாங்க, திருப்பி விடலாம். திருப்பி விட்டு அந்த எண்ணெய் மேலே நுரையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த சலசலப்பு அடங்கணுங்க. அடங்குனா தான் நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படியே எடுத்து எண்ணெயை வடித்து எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லாயிருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயை வடித்து எடுத்துடலாம். இது வந்து கலர் வந்து இந்த கலரில் இருக்குங்காட்டிக்கு இப்போ மற்ற மாவு அரிசி மாவு முறுக்குன்னா கலர் சேஞ்ச் ஆச்சுனாவே தெரியும். இது வந்து நல்லா கேவுரு மாவு இந்த கலர்னாங்காட்டிக்கு நம்மளுக்கு வெந்துச்சா வேகலையான்னு தெரியக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இந்த அளவு அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்குனாவே போதுங்க, முறுக்கு நல்லா வெந்துருச்சுன்ட்டு நம்ம எடுத்துடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் எடுத்த அந்த மூணு கப்பு கேவுரு மாவுக்கும் ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு, மொத்தம் நாலு கப்புங்களா. அதுக்கு அந்த ஒரு பேஷன்லேயும் ஒரு பிளேட்லேயும் வந்ததுங்க. நான் இந்த அச்சு போட்டும் முறுக்கு புழிஞ்சிட்டு எங்கள் குழந்தைங்க எப்போ பாரு இது புழிஞ்சாலும் இந்த முள்ளு முறுக்கும் கேட்பாங்க, அதுவும் கொஞ்சம் புழிஞ்சிக்கிட்டேங்க அதுலேயே.
என்ன இது சீக்கிரமாக வேகும், அந்த முள்ளு முறுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், இன்னும் கொஞ்சம் டைம், அவ்வளோதாங்க. ரெண்டுமே ஆனால் நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள், முள்ளு முறுக்கு ஒரு பிளேட்டுக்கும் மீதி வந்து ஒரு பேஷனுக்கு நான் எடுத்த மாவுக்கு இவ்வளோ முறுக்கு வந்ததுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோடு நம்ம இன்றைக்கி வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோன்னா, கோலம் பின் பண்ணியிருக்கேங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க இந்த ம முறுக்கு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க கேழ்வரகு மாவு முறுக்கு. சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வந்து இது கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா, அதனால சரி விளக்கு கோலம் போட்டுருவோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இது நேர் புள்ளி தாங்க, இருபத்தி ஒரு புள்ளி ஒன்று வரைக்கும் வச்சு போடுறது விளக்கு கோலங்க. அவ்வளோ ஈஸியாக இருக்கும். விளக்கு கோலம் போட்டுட்டு பார்த்தோம்னா வாசலில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த விளக்கு கோலத்தை நீங்களும் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு உங்கள் வாசல்லையும் போடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரிங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த விளக்கு கோலம். வாசல் நிறையா இருக்கும், பார்க்க பெரிய கோலமாக இருக்கும். போட்டு நம்ம விளக்கெல்லாம் வச்சோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதை நான் பென்சிலையும் போட்டு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு கலர் பண்ணியும் நான் காமிச்சிருக்கேங்க. பார்த்துட்டு நீங்களும் போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரிங்களா? நான் டெய்லி ஒரு கோலம் நான் பின் பண்ணிகிட்ருக்கேன், மறக்காமல் பாருங்கள். பாருங்கள், இப்போ கலர் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபுல் கோலத்தையுமே பென்சிலில் போட்டு திரும்ப கலர் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இருபத்தோரு புள்ளி ஒன்று வரைக்கும் அப்படியே பாருங்களேன், ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.